அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 38வது பாடல். சயசய எனும் தொண்டர் இதயமலர் மேவிய சடமகுடன் மதன தகனன் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். சமயன் எனும் தொண்டர் உண்மையான கடவுளினுடைய அருளை உண்மையான உயிர்கள் பால் பரப்பி கொண்டு செய்கின்றவர்களே உண்மையான தொண்டராவார். அப்படி உண்மையான தொண்டர்களினுடைய இதய மலர் மேவிய சடமகுடன் மதன தகனன் என்று ஞான ஜோதி சட மகுடனாக கொண்டு விளங்குவன்றதாக ஒரு புனைவு. இந்த ஜோதியை உளம் கொண்டிருக்கின்றவர்கள் தொண்டர்கள். அகம் வளர ஜோதியின் உள்ளமே அருள் விந்த கமல மலராக உள்ளது. அந்த மலரின் நடுவே இருந்து ஆளுகின்றவர் நம்பதி. தொண்டர் உள்ளத்தில் இவரும் இவர் உள்ளத்தில் தொண்டருமாக கலந்து நின்று அனுபவிப்பது நித்தியானந்த சிவ அனுபவ வாழ்வாகும். இப்படி கலந்து வாழும் நிலையில்தான் சடமகுடன் என்னும் சிவஞான தேக விளக்கம் வெளியாவது. அடுத்து அகஜோதி அமுதம் மெய் ஞான கனியிலே அழியப்பட்டு காமனாகிய உடலை அருள் நீராக்கி ஞான அமுத வடிவை எழுப்பி விடுகின்றதா. இவனை காமனை எரித்தும் எழுப்பன சிவ அருள் பெரும் செயலாகும். இவை யாவும் வெற்று கற்பனை அல்ல, சுத்த சன்மார்க்க அனுபவமாம். எனக்கு நின்னை போல் முதற் கண் ஈர்ந்து மதனை எறும்பியதாய் பின் எழுப்பி கொடுத்ததாய், அதாவது அருவம் அதனை சினம் குற கூற்றை உதை அருளி சிதைவு மாற்றி தேவர் கற்பம் பலவும் காணச் செய்தாய் போற்றியே என்பது வள்ளலார் மெய்ப்பொருள் வியப்பு.
சிவ அனுபவத்தோடு கூடிய நித்யானந்த வாழ்வு சுத்த சன்மார்க்கத்தில் யாவரும் உரிய ஒன்றாய் திகழ்வதாம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த 38வது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம், விஞ்ஞான கருத்து. சயசய எனும் தொண்டர் இதயமலர் மேவிய சட மகுடன் மதனன் தகனன் என்று திருவடி புகழ்ச்சி 38வது பாடல். ஏக இறைவனிடம் யார் உண்மையாக தன்னுடைய உயிர் கலப்பு பெறுகிறார்களோ அவர்கள்தான் சயசய எனும் தொண்டராக இருப்பார். இப்போது காலத்தில் யார் இருக்கிறாங்க? தொண்டர்களே இல்லை. வருகிறவன் எல்லாரும் தலைவனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். தலைமை பதவிக்கு தகுதியானவனாக இருக்கிறான் என்றால் இல்லை. ஆனால் தொண்டர்கள் அவனுக்கு எல்லோரும் தொண்டர்களாக அடிமைகளாக இருக்கணும்னு நினைக்கிறான். அவன் கண்ணு, செயல், பாகம் எல்லாமே போலியான விளம்பரங்கள். தலைமை பீடத்துக்கு வர வேண்டும் என்றவன் என்றால் ஒரு குருவிடம் சென்று பயிற்சி பெறணும். எந்தவித பயிற்சியும் முயற்சியும் செய்யாமல் இப்போது இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் மூலமாக ட்ரெண்டிங் ஆகி பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறான். இல்லை திரைப்படத்தில் நடித்து ஒரு திரைப்பட உச்ச நட்சத்திரமாக மாறி தமிழ்நாட்டையே தேசத்தையே ஆள வேண்டும் என்று என்றான். இது எங்கே போய் முடியும்? அவனுக்குள்ளாக இருக்க ஏக இறைவனை ஒருவன் உணராமல் இந்த மனித சமுதாயத்தை கட்டி ஆள வேண்டும், அடக்கி ஆள வேண்டும் என்று எண்ணுகிற போது அவன் சயசய எனும் தொண்டராக இருக்க முடியாது. அவனுடைய இதய மலர் மேவினும் சட மகுடனாக முடியாது, மதனன் தகனனாகவும் முடியாது. ஆகவே ஏக இறைவனை நினைக்கக்கூடியவன் மெய்ப்பொருளோடு கலக்கணும். அதான் சாமி சொல்றாரு, நம்பதி அருட்பெரும் ஜோதியை காணணும். அருட்பெரும் ஜோதியை கண்டுவிட்டால் அவன் மரணமில்லா பெருவாழ்வை வாழ்வான். தேக போகங்களுக்கு எல்லாம் அவன் ஆசைப்பட்டு கொண்டு இருக்க மாட்டான். மெய் உணர்வு அவனுக்கு வரும். அவன் உயிர் நல்ல உணர்வாக மாறும். மாறாக என்ன பண்ணான்? காம வெறி பிடித்த பெண்களையோ ஆண்களையோ பிடித்து ஆளக்கூடிய வக்கர புத்தி தான் அவங்ககிட்ட இருக்கும். வக்கரம் மன்மதன் நினச்சிக்கிட்டு பால் சொல்ல குளிக்கிறது, இங்கே கிடைக்கிறது, அடுத்தவர்களை புறன்மன தூண்டுதல், புலன் கவர்ச்சி.
அவன் என்னமோ பெரிய ஆள் மாதிரி இந்த சமூக வலைதளங்களில், மாயை வலைதளங்களில் மூலமாக தன்னை பார்க்குறேன் நிறைய பேர். ஆனால் படம் கொஞ்ச நாள் தான் ஓடும். எத்தனை நாள் ஓடும்? அந்த காலத்திலலாம் 50 நாள், 100 நாள், 200 நாள், 500 நாள்லாம் ஓடிச்சு. யார் அந்த பழம்பெரும் நடிகர் அந்த ஐயா பேர் டக்குன்னு ஞாபகம் வரல. அப்போ அவரெல்லாம் நடித்த படங்கள் வந்து இன்னைக்கு எப்படி இருக்கு? 10 நாள் 15 நாளே இருக்குல்ல. எல்லாம் பணம், கோரிக்கைகள். மக்கள் படுகிற துன்பத்தை பார்க்கக்கூடியவன், கண்டு மக்களோடு மக்களாய் நிற்பவன் தான் தலைவன். மக்களை துன்புறுத்தி வேதனைப்படுத்தி கோரிக்கையிலே கும்மாளம் அடிக்கிறானே அவனா தலைவன்? மக்களுடைய உணர்வுகளை சிதைக்கக்கூடியவன் தலைவன் அல்ல. என்னமோ எண்ணிக்கிறான், என்கிட்ட நிறைய கூட்டம் இருக்கு, நான் நினைச்சதெல்லாம் நடக்கும், பிரபஞ்சமே என் ஆளிகைக்கு இருக்கிறது, என் மனைவி தெய்வத்தை தன் கையிலே கையிலே வைத்திருக்கிறார் என்று திமிரோடு திரிகிற அந்த கூட்டத்திற்கு நான் இந்த வேலையிலே சொல்றேன். அங்காரம் காலமதில் அகந்தை செய்தால் தப்பாது போய்விடாது. சாயங்காலம் வரும்போது அவையெல்லாம் ஒன்றொன்றாய் எடுத்து காட்டுமப்பா. இப்போ உடம்புல திமிரு, அதிகார திமிரு, ஆணவ திமிரு இது இருக்கும்போது சிறியோர்களை அலட்சியப்படுத்தியே தீர்வார்கள். அதனால அதெல்லாம் வட்டியும் முதலமாக வருகிற காலத்திலே ஏக இறைவன் கொடுக்கிறார். எல்லாம் ஆட்டு மந்த கூட்டம் இல்லை. ஏன், எப்படி, எதற்காக என்று கடல்ல அவர் விழ சொன்னா விழமாட்டான், முட்டாள் அல்ல. தன் மக்கள் வாழணும், தன்னுடைய உறவினர்கள் வாழணும், தான் கூட்டம் வாழணும் நினைப்பவன் மனிதன் அல்ல. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்றார். எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் மட்டுமே நல்லா இருக்கணும், நான் 10 கார் வாங்கிக்கணும், 10 வீடு வாங்கிக்கணும், நான் போனால் மட்டுமே கூட்டம் வரணும், நான் மாயாவியாக இருக்கணும், மந்திர தந்திரம் ஏந்திரம் எல்லாம் எனக்கே கட்டுப்பட்டது, அடுத்தவர்களுக்கு கட்டுப்படா இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறான், கொக்கரிக்கிறான், மாய வேலையை பின்னி இருக்கிறான். ஒருவர் உழைக்கிறார் என்றால், நிறைய வேலைகளை செய்கிறார் என்றால், அவர் செய்யக்கூடிய உழைப்புக்கு நிச்சயமாக ஏக இறைவன் அவருக்கு அருள்பாலித்தே தீருவார் என்பது உண்மை. இதை தெரியாத முட்டாள், இதை தெரியாத தத்தி, இதை தெரியாத ஆணவ போக்கில் ஆடக்கூடியவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க? நான் கிங்கு, டைகரு, போராளி. போராளினா யாருங்க? சுயநலம் இல்லாமல் மக்களுக்காக செய்யக்கூடியவன், நிபுணத்துவம் பெற்றவன் தான் ஒரு துறையில சாதனையாளராக இருக்க முடியும். தன்னையே போலியான சாயத்தின் மூலமாக கதை கூட வரும். மூன்றாம் பிறை என்ற ஒரு திரைப்படம் கமலஹாசனும் ஸ்ரீதேவி நடித்தது. அதில் நரி கதை ஒன்று வரும். நரி வந்து ஒரு சாய பண்ணையில் போய் அதன் தொட்டியிலே சாயத்தில் விழுந்துடுது. விழுந்த உடனே என்ன ஆகுது? கலர் மாறி வேற்று மிருகமாக மாறுது. அதை பார்த்தோன்னா காட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மிருகங்களும் பயப்படுகிறது. மழை என்கிற ஒரு மாபெரும் அட்டகாசம் தாங்க முடியல, அநியாயம் தாங்க முடியல.
அது பண்ற அராஜகத்துக்கு எல்லை மீறி போகுது. அப்ப அது மாதிரி இருக்கக்கூடிய மனித குணங்களை கொண்ட மனிதர்கள் மழை என்கிற வந்தவன அந்த நரியின் சாயம் வெளுத்து போகிறது. அதே போல இன்றைக்கு பீடு நடை போடுகிற கோமாளி வேஷம் போடக்கூடிய நான் தான் உயர்ந்தவன் என்று மக்களை தன்னைத்தானே ஒருவன் புகழ்ந்து கொள்கிறானோ அவன் புகழின் உச்சிக்கு இல்லை, அழிவின் உச்சியிலே இருக்கிறான். எனக்கு நான் டெய்லி வேண்டுறேன் தம்பியை பார்த்து, அந்த அண்ணனை பார்த்து, இவரை பார்த்து. மனம் தற்சார்பு வாழ்க்கையை வாழக்கூடிய நிலைக்கு மனித மனங்கள் மாறணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நகரமையமாக்குறதுனால நிறைய நச்சு விதைகள். காலையில் நடைபயிற்சி பார்க்கும்போது பாலை இழிச்சியிலே கொள்றான். அதிகாலை வேலையில் எங்கே போகிறது? அதிகாலை வேலை எப்படிப்பட்ட ஒரு வேலை? மகான்களும் ஞானிகளும் யோகிகளும் இந்த பூமிக்கு வரக்கூடிய நேரத்தில் நல்ல ஒரு ஜீவனை கருவிலே திருவிடனையான் என்ற ஒரு குழந்தை பேருக்காக அலையிறார்கள். இன்னைக்கெல்லாம் வேண்டா வெறுப்பா புள்ள பேத்து காண்டா மிருகமாய் திரியக்கூடிய மனிதர்கள் இன்னைக்கு மிருகங்கள் சுத்திக்கிட்டு இருக்குது. எங்க பார்த்தாலும் தற்பெருமை, புகழ்ச்சி, அட்வைஸ் கேட்க இங்கே யாருமே இல்லை. ஒருவர் தவறு செய்கிறார், இப்படி செய்தா தம்பி உன் கை சுட்டுக்கும், நெருப்பு எரிஞ்சு போயிடும் கையின்றோம். அவன் நீ யார், என் கை எரிஞ்சான்னா எரியல, நானே அதிகாரம் படைத்தவன், சர்வ வல்லமை படைத்த பூமியிலே என்னை நான் பிறந்திருக்கிறேன், இறைவனே எனக்கு கீழடா போடா என்று கொக்கரிக்கக்கூடிய மனநிலையில் இருப்பவர்கள்லாம் உயர்ந்த நிலைக்கு போக முடியாது. அதைத்தான் வள்ளல் பெருமான் சய சய எனும் தொண்டர் இதய மலர் மேவிய சட மகுடன் மதன தகனன்னு சொல்றார். ஆகவே வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடலை கேட்டு அதன் கருத்துக்களை உள்வாங்கி வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக இருக்குமாறு என்று வள்ளல் பெருமான் நினைவுகளோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அரியேன் எம் கோவை. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.